வணக்கம் எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு. பிப்ரவரி 4 திருப்பரங்குன்றம் மலையில் எங்கள் மலை கந்தர் மலை என்ற சொல்லை உரக்க சொல்ல இந்து முன்னணி நடத்தும் அறவழி போராட்டத்திற்காக அறைகூவல் விடுத்திருந்தாங்க. அதற்கு அனுமதி கேட்டு காவல்துறையிட்ட வந்து கடிதம் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து பரிசீலனை வச்சு இன்னைக்கு வந்து அதுக்கு நேற்று வந்து அதை தள்ளுபடி பண்றாங்க. இது அனுமதி மறுக்கப்படும். அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாடு பூரா இந்த எழுச்சி போராட்டம் மக்கள் காதுகளுக்கு போய் அங்கங்க இருந்து வர போறாங்க, நிறைய கூட்டம் கூட போகுதுன்னு இந்த திராவிட மாடலுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தினால 144 போடுறாங்க. இந்த 144 இந்த தடைன்றதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, முதல் நாள் வரைக்கும் இழுத்தடிச்சு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சரி, 144 மதுரைக்கும் திருமங்கலத்துக்கும் போட்டீங்க, சரி. இன்னைக்கு காலையில வந்து அண்ணா நினைவு நாளுக்கு நூற்றுக்கணக்கான கட்சிக்காரங்க வந்து மாலை போட்டாங்க. அந்த 144 உங்களெல்லாம் கட்டுப்படுத்தாதா? அப்ப இந்து நம்பிக்கையும் இந்து மக்களை மட்டும்தான் நீங்க வந்து காயப்படுத்துவீங்களா, அசிங்கப்படுத்துவீங்களா? இது சரியான விஷயமா நீங்க தான் மக்களை யோசிக்கணும். இந்து அறநிலையத்துறை இந்து நம்மளோட உண்டியல் பணத்துல இருந்து எடுத்து சம்பளம் வாங்குறாங்க. அவங்களோட சுகபோக வாழ்க்கை எல்லா செலவுக்கும் அந்த உண்டியல் பணத்தை தான் எடுக்கிறாங்க. அரசு கட்டுப்பாட்டுல இருக்க இந்து அறநிலையத்துறை இந்த விஷயத்தை இன்னைக்கு வரைக்கும் வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஏன் அது அந்த மலை எந்த கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான்ற ஆவணம் அவங்ககிட்ட இல்லாதான்? 1931 5ஆம் மாசம் 12ஆம் தேதி பிரிவி கவுன்சில் வந்தது. அதுல 3 ஜட்ஜ் இருப்பாங்க லண்டன்ல. அதுல 2 பேர் ஆங்கிலேயர், ஒருத்தர் வந்து இஸ்லாமியர். அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அந்த திருப்பரங்குன்றத்துல கிரிவல பாதையில் பூக்கடை வச்சிருக்கிற ஒருத்தர் சொல்றாரு. அப்ப அறநிலையத்துறையிட்ட அதெல்லாம் கிடையாது, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி இல்லையா? அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை போவோம். நீங்க எதுவுமே பேசாம 10% சிறுபான்மை ஓட்டுக்காக எங்க 90% மக்களோட நம்பிக்கையை காயப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உங்களுக்கு? இல்ல எங்களுக்கு போராட்டத்துக்காக அனுமதி கொடுத்திருக்கலாம். உலகெங்கும் இருக்கும் இந்து சொந்தங்களுக்கு அரோகரா கோஷம் காதுல உழுகணும். இனிமேல் இந்து சமுதாயத்தையும் இந்து மக்களையும் அசிங்கப்படுத்தும் இந்த மாதிரி தொடர விஷயத்தை அடுத்தவங்க யோசிச்சு பார்க்க கூட கூடாதுன்ற காட்டி தான் நாங்க கூட்டத்தை கூட்டியிருக்கோம். நீங்க அதையும் தடை பண்றீங்க. சரி, ரைட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அதை தடை அதை உடை அப்படின்ற நோக்கத்துல நம்ம எல்லாம் இந்து மக்கள் அனைவரும் வாகனத்துல வந்தா பறிமுதல் செய்வோம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. வாகனத்துல வர வேணாம். இங்க இருந்து பழனிக்கு 125 கிலோமீட்டர் லட்சக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை போறோம். மதுரையில இருந்து 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் எங்க அப்பன் முருகனுக்காக நாங்க பாத யாத்திரை வர்றோம். கோயிலுக்கு போவோம், கோயில்ல போய் விளக்கேத்துவோம், விளக்கேத்தி அரகர கோஷம் போடுவோம். விளக்கேத்துறதுனால இந்த திராவிட மாடலுக்கு நம்மளோட இந்து மக்களோட கோரிக்கையும் நம்மளை பார்க்கக்கூடிய அந்த பார்வையும் விசாலமாகட்டும், வெளிச்சம் தெரியட்டும் அப்படின்றக்காண்டி விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு வருவோம். நம்ம போராட்டம் பண்ண வேணாம், யாரையும் காயப்படுத்த வேணாம், கோஷம் போட வேணாம், அரோகரா கோஷம் போடுவோம், கோயிலுக்கு போய் விளக்கேத்துவோம். அந்த கிரிவல பாதையை சுத்தி 5,72,000 சதுரடி திருப்பரங்குன்றம் மலைக்கு சொந்தமானதுன்ற ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்கு. எல்லாத்தையும் இருந்துட்டு எல்லா கட்சியும், ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி யாராவது வாய் திறந்து பேசியிருக்காங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு போயிருன்ற பயம். அந்த ஓட்டுக்காக மட்டுமே அரசியல் பண்றாங்க. 90% மக்கள் இந்து மக்கள் எல்லாருமே என்ன செய்யறோம், கட்சி ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பணம் வாங்கிட்டு இப்படி நம்ம பிரிச்சு பிரிச்சு ஓட்டு போறதுனால அவங்க வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. தயவு செய்து மக்களே நன்றாக சிந்தியுங்கள். நம்மளோட உணர்வுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மரியாதை கொடுக்காத இந்த மாதிரி அரசாங்கங்கள் இனிமேல் வரக்கூடாது. இந்து மக்களை இழிவுபடுத்தவும், இந்து மக்களை அசிங்கப்படுத்தவும், இந்து மக்களை காயப்படுத்துற அரசாங்கம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து தயவு செய்து எல்லா இந்து சகோதரர்களும் விளக்கேத்தி உறுதிமொழி ஏத்துட்டு போவோம். நமக்கான சமுதாயத்தை, நமக்கான அரசை நாமே கட்டமைப்போம். ஓட்டு வங்கி அரசியலை தூர எறிவோம். பணம் வாங்கி நம்மளுக்கு துரோகம் பண்ணும் இந்த மாதிரி அரசுகளை புறந்தள்ளுவோம் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நாளை மாலை 3 மணி அளவில் அனைவரும் அரோகரா கோஷத்துடன் திருப்பரங்குன்றம் மலைக்கு பாத யாத்திரையாக செல்வோம். போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.